அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து upcoming என்ன நடக்குது அப்படிங்கிறதான். upcoming வந்து விஜய் வந்து போயிடுறாரு. விஜய் போனதுக்கப்புறமா வந்து இங்கே செலிப்ரேஷன் போகுது இல்லையா, செலிப்ரேஷனில் வந்துட்டு காவேரியை ஹேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்த ப்ரொமோவில் கூட அதுதான் நடந்தது. காவேரியை ஹேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. காவேரியை வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அது யாருக்கிட்டேயுமே அவங்க வந்து சொல்ல முடியாது. சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கும்போது நிவின் வந்து அந்த இடத்துல காவேரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார் அப்படிங்கிறதான். யமுனாவும் நிவினும் வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல காவேரி வந்து அவங்க அம்மா சொல்லவுமே வந்து தனியாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை நிவின் வந்து பார்த்துட்றாரு. பார்த்துட்டு என்ன காவேரி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லை நிவின், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால தான் வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து காவேரி சொல்கிறாங்க. அப்போ டேப்லெட்லாம் எழுதி கொடுத்தாங்கல்ல டாக்டரு, அதை நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு நிவின். இல்லை நிவின், நம்ம வாங்காமல் வந்துட்டோம், என்னோடய அந்த மே ஃபைலே வந்து வாங்காமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, சரி நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி அம்மா வந்து கூப்பிட்றாங்க, காவேரி இங்கே வா, எந்திரிச்சு வா அப்படின்னு. பயங்கரமாக அவங்களுக்கு கஷ்டமாயிடுது. கிச்சனில் போய் நிற்கவே முடியல, அவங்களுக்கு வாமிட்டாக வருது. வாமிட் எடுத்தாலும் என்னடி சும்மா வாமிட், என்னத்தையா தின்னுபிட்டு வாந்தி எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் கங்கா வந்து பயங்கரமாக விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கவனிக்கிறாங்க. எல்லாருமே வந்து இந்த வேலையை செய்யாத, உட்காந்த இடத்துல இரு, நீ வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குமரன்லாம் வந்து பயங்கரமாக தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. அப்போ வந்து அவங்களால என்ன பண்ணுறதுனே தெரியல. காவேரினால் அவ்வளோ பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்க்கவே முடியலங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது காவேரி ஃபீல் பண்ணுறது. நிஜமாவே அந்த அளவுக்கு எப்படி சொல்கிறது, இது ஏன் தேவையா காவேரி, பேசாமல் வந்து விஜய்கிட்ட சொல்லிட்டா நீங்கள் விஜய் கூட அவ்வளோ சந்தோஷமாக வாழலாமே, ஏன் சொல்ல மாட்டீங்க? ம் கண்டிப்பாக விஜய்கிட்ட சொல்லிவிட்டு நீங்களும் உங்கள் லைஃப்பை வாழுங்களேன் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அந்த அளவுக்கு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. ஆனால் காவேரி என்ன சொல்லியிருக்காங்க, நான் வந்து இப்போதைக்கு சொல்ல மாட்டேன், ம் இப்போதைக்கு வந்து விஜய்கிட்ட சொல்ல மாட்டேன், அவர் வந்து வெண்ணிலா பிரச்சனையை முடிச்சுட்டு வரட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ இப்போ காவேரிக்கு பெரிய பெரிய அவமானம் காத்திருக்கு அப்படிங்கிறதான். இப்போ நிவின் வந்து விஜய்க்கு அது காவேரிக்கு ஹெல்ப் பண்ணுறத வந்து கங்கா அதாவது க யமுனா பார்க்கும்போது அது அவங்க பெரிய பிரச்சனையை தான் உண்டு பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. எது என்ன மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு வர்றது, ஏதாவது பேசுகிறது, அந்த மாதிரி இருக்கும்போது என்னடா அடிக்கடி இந்த மாதிரி இருக்காளே, அக்காவும் சந்தோஷமாக இருக்காளே அப்படின்ற மாதிரி அவங்க நோட் பண்ணுறாங்க, நோட் பண்ணுவாங்க, வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து என்னமோ இருக்குது, நம்ம இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு நிவினை போட்டு டார்ச்சர் பண்ணுறது, டார்ச்சர் பண்ணி சொல்லுங்கள், என்ன இப்போ புதுசாக நீங்கள் வந்து காவேரி கூட பேசிகிட்டு இருக்கீங்க? காவேரி விட்டு விலகுனதுனால, இது நிவினை விஜய் விட்டு காவேரி விலகுனதுனால நீங்கள் மறுபடியும் அவளோட வாழணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி, என்னை விட்டுட்டு நீங்கள் காவேரி கூட போகணுன்னு பிளான் பண்ணியிருக்கீங்களா? அக்கா தனியாக இருக்கிறா, அவர் புருஷனை விட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இந்த பிளான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கே கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க யமுனா. அப்போ வந்து நிவின் சொல்கிறாரு, உனக்கெல்லாம் ஏதாவது இருக்கா, என்ன பேச்சு பேசுகிற? காவேரி எதுக்கு நான் அந்த மாதிரி நினைக்க போகிறேன்? அவள் வந்து விஜயை விட்டு பிரிஞ்சிருந்தா பிரிஞ்சதே இருப்பாளா? அவள் புருஷன் விஜயோட சேர மாட்டாளா? விஜயோட சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சி யாருமே பண்ணுறது கிடையாது. ம் என்னை வந்து கேள்வி கேட்க வந்துட்டியா? அவள் என் ஃப்ரெண்டாக தான் நான் பார்க்குறேன். இனிமேல் அவளை என்னையும் சேர்த்து வச்சு நீ பேசுனா உனக்கு அவ்வளோதான். காவேரி உன்னை காவேரி உன்ன மாதிரி நினச்சியா? காவேரி எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா? ம் காவேரி அவ்வளோ நல்ல பொண்ணு, அவளை போய் நீ வந்து சந்தேகப்பட்டு பேசுவியா? உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? நீலாம் கூட பிறந்த தங்கச்சியா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து பயங்கரமாக கங்கா யமுனா வந்து பயங்கரமாக சத்தம் போடுவார். அப்போ அப்புறம் எதுக்கு நீங்கள் போய் அவளுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க? யாருமே அவளை கேட்டாலும் காவேரியை கேட்டாலும் இல்லை இல்லைன்னு சொல்கிறா, நீங்களும் இல்லை இல்லைன்றீங்க, எதுக்கு நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க? எங்கள் மாமா இருக்காரு ஹெல்ப் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாள் யமுனா. அப்போ ஹெல்ப் பண்ணுறது ஒரு தப்பா? அவள் என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு மாதிரிக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன், உங்கள் அக்கான்றதுக்காக நான் ஹெல்ப் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக வந்து நிவின் வந்து சொல்லுவார். இப்போ வீட்டில் வந்து ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சொல்கிறாரு. வந்து இந்த யமுனா என்ன பண்ணுறா, கங்காட்டையும் அம்மாக்கிட்டையும் வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாரு இவர், நிறைய விஷயங்கள் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்குது, அது வந்து எனக்கு பார்த்துக்கிட்டு இருக்க முடியல, ம் அவர்கிட்ட கேட்டாலும் சண்டை போடுறாரு, காவேரி வந்து எதுவுமே சொல்ல மாட்டேறா அப்படின்னு காலகாலத்தில் அவருக்கு அவருக்கு அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்ல போகிறாங்க யமுனா. அந்த இடத்துல வந்து கடுப்பாக போகிறாங்க காவேரி அப்படின்னு தான் சொல்லணும். நிவினுமே வந்து காண்டாவார். அந்த இடத்துல விஜய் வந்து என்ன சொல்ல முடியும், அப்போ தான் வந்து காவேரிக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கும் போது தான் வந்து இந்த க மாசமாக இருக்கிற விஷயம் தெரிய போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் நிவின் மூலமாக. அது வேற வந்து தெரியறதுக்கு சான்ஸே கிடையாது. இந்த வெண்ணிலாவோட விஜய்க்கு போராட்டமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு இல்லையா? ஒரு வின்ன ஒரு வில்லன், ரெண்டு வில்லன் இல்லை, மூணு வில்லன், நாலு வில்லன் வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களோட அவர் போராடிட்டு இருக்க வேண்டியதான். இந்த பக்கம் விஜய் இது காவேரிக்கு வந்து இது கல்யாணம் அப்படிங்கிற வீட்டில் இருக்கிற ஆளுகளே வந்து பேசும்போது தான் அது பெரிய ப்ரா பிரச்சனையை கொண்டு வந்து முடிய போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? நிறைய நிறைய விஷயங்கள் நடக்குது மக்களே. அப்கமிங்கில் வந்து மகாநதி ரொம்ப ஃபயராக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப எமோஷ்னலாக கொண்டு போகிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா?